அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கல் முடிஞ்சவங்களுக்கு, அதாவது 2024இல் எக்ஸாம்ஸ் எழுதி ப்ராக்டிக்கல் முடித்தவங்களுக்கு எப்போ வந்து அதற்கான ரிசல்ட் வந்து வரும், இன்டர்வியூ வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வந்து வைக்க போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் போன மாதம் வந்து முடிஞ்சுது. ஸோ இதற்கான ரிசல்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதங்களில் வருமா, இன்டர்வியூ வந்து எப்போ நடக்கும், இதற்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது எப்போ வரும் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டு வந்து நம்ம எக்ஸாம்ஸ் எழுதணும். எல்லாருக்கும் தெரியும், ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன், கார்டனர் இந்த மாதிரி நிறைய போஸ்டிங்ஸ் வந்து இருந்தது. 2024 நவம்பரில் எக்ஸாம்ஸ் எழுதுனாங்க. ஸோ 2025இல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி selection list plus certificate verifications அப்புறம் ப்ராக்டிக்கல் வந்து வந்தது. ஸோ ப்ராக்டிக்கலை பொறுத்த அளவில் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக தான் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து தெரியும் ஸோ எவ்வளோ ஈஸியாக இருந்தது ப்ராக்டிக்கல் அப்படின்றது. ஸோ இதற்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போ வரும், இதில் வந்து முன்னுரிமைகள் இடஒதுக்கீடெல்லாம் இருக்குதா, அந்த மாதிரியெல்லாம் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இடஒதுக்கீடெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அந்த ப்ராசஸ் வந்து இதில் வராது. நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து எடுத்துருக்கிறீங்களோ, அதாவது 70 மார்க்கு அப்படிங்கும்போது நீங்கள் அதற்கு எவ்வளோ மார்க் வந்து எடுத்துருக்கிறீங்களோ அதுவும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை இன்டர்வியூவுக்கு நீங்கள் எவ்வளோ 30 மார்க்குங்கும்போது எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்த ரெண்டும் 100க்கு எவ்வளோ வரும் அப்படின்றத பார்த்துட்டு ப்ளஸ் நம்ம ரிட்டன் எக்ஸாமினேஷனில் 100க்கு எவ்வளோ எடுத்துக்க மட்டும் டோட்டலாக 200 மார்க்கு, 200 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கிறீங்களோ ப்ளஸ் உங்களுடைய இட ஒதுக்கீடு, இதை வச்சு தான் வந்து பணி நியமனம் வந்து வழங்குவாங்க. இந்த ப்ராக்டிக்கலை பொறுத்தளவில் உங்களுக்கு வேறு எதுவுமே ப்ராசஸ் இருக்காது. நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கிறீங்கன்றத பொறுத்து தான் நெக்ஸ்ட்டு நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆவீங்களா ஆக மாட்டீங்களா அப்படின்றது தெரியும். ஸோ மார்க்கை பொறுத்தளவில் 70ங்கும்போது நமக்கு 7 டாஸ்க்கு வந்து வச்சாங்க. அந்த 7 டாஸ்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் 6, 7 இந்த மாதிரி தான். அதிகபட்சமே வந்து 7 மார்க்கு தான் போட்டாங்க அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஸோ 7 மார்க்குங்கும்போது 70 மார்க்குக்கு ஒரு 40 மார்க்கான நீங்கள் எடுத்துருக்கிறீங்க, 40, 41 இந்த ரேஞ்சில் ஹையஸ்ட்டு மார்க்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான் வரும். அதிகபட்சம் அதாவது ஃபஸ்ட்டு மார்க்கு அப்படிங்கும்போதே வந்து 50 மார்க்கு தான், அதுக்கு மேலே வந்து மார்க்கு போகாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு 35லேருந்து 40, 45க்குள்ளே நீங்கள் வந்து மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆவீங்க. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போ வரும் சிஸ்டர் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வி. செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்ற ஒன்று ரிலீஸ் பண்ணாட்டிலும் இன்டர்வியூக்கு இவ்வளோ பேர் வந்து செலக்ட் ஆகிட்டாங்க, அதாவது ப்ராக்டிக்கலில் இவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ மார்க்கு அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. இன்டர்வியூக்கு எவ்வளோ பேர் வந்து செலக்ட் ஆகிருக்கிறீங்க அப்படின்ற ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் தான் வந்து வரும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது இந்த டிசம்பருக்குள்ளே வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு டிசம்பர் 20 தேதிகளுக்குள்ளே உங்களுக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட், நெக்ஸ்ட்டு இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துடும். ஸோ இன்டர்வியூ எப்போ நடக்கும் அப்படின்னா இன்டர்வியூ பொறுத்தளவில் நமக்கு ஜனவரியில் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா டிசம்பரில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த எஸ்ஐஆர் ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணுறது, எஸ்ஐஆர் பணிகள்லாம் நடைபெறதுனால உங்களுக்கு இன்டர்வியூவை பொறுத்தளவில் நமக்கு ஜனவரியில் நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிப்ரவரிக்குள்ளேயே இந்த 2024 எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருவாங்க. ஸோ மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமாக ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.